Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் எலைட்டில் எடுத்த ரிங்கெல்லாம் இல்லைங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட ரிங் கலெக்ஷனும் என் தங்கச்சியோட ரிங் கலெக்ஷனும் தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து எங்கள் அம்மாவோட ரிங்கு. இது வந்து கரெக்டாக ஒரு 3 கிராமுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பாட்டி வந்து தாத்தா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தாலியில் வந்து எதனா செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த தாலியை கொண்டு போய் செஞ்ச ரிங்கு தான் இது. இது எங்கள் அம்மா வந்து என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், என்னோடய கைக்கு போட்டு பார்க்குறேன், நல்லாவே இருந்தது. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. கொஞ்சம் பழைய மாதிரி ரிங்கெல்லாம் நான் ட்ரை பண்ணதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டு பார்த்தேன். எங்கள் அம்மா வாங்கினது அப்புறம் கூட நான் போட்டு பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது சென்டரில் வந்து ஒரு மாதிரி பூ மாதிரி வந்துட்டு சைட்லலாம் கொஞ்சம் ப்ராடாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாடல் எனக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு ரிங்கு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து கல்யாணத்துக்கு போட்ட ரிங்கு. இதுதான் வந்து கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க எங்கள் அம்மாவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அரை பவுனு கொஞ்சம் கூட வரும். இது நல்லாயிருக்கும். சென்டரில் ஒரு பூ டிசைன், சுற்றி வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன். இது வந்து நான் ஓல்டு மாடல் நினச்சேன். ஆனால் எனக்கு என்னமோ இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோதிரமாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ரிங்கு தான். ஓகேங்களா? இது வந்து நான் சென்டர் ஃபிங்கரில் போட பார்த்தா நான் அதுக்கு மேலே ஏறலை, அவ்வளோதான் போச்சு. ஸோ எங்கள் அம்மா கை வந்து குட்டி, என் கை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் என் கைக்கு போகல. இந்த ரெண்டு ரிங்கு வந்து அவங்களோடது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் சிஸ்டரோட ரிங்கு. என் சிஸ்டருக்கு வந்து இது நான் அவளுக்கு பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணேன், ஒரு பர்த்டேக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் சவரன், 2 கிராமு. ஒரு ஹார்ட் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு ஹார்ட்டு, சைடில் ஒரு 3 ஹார்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினேன். ஆனால் அவள் வந்து சைஸ் கம்மியாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் கையோட தான் போட்டுட்டு இருந்தா, வீடியோக்காக கழட்டினா. இதுவும் வந்து நான் ஒரு பர்த்டேக்கு தான் வாங்கினேன். நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருப்பேன் அந்த ரிங். இது 1 கிராம் வெயிட்டு. இதில் வந்து ரெட் கலரில் ஒரு ஸ்டோன் இருக்கும், அது வந்து விழுந்துடுச்சு. அது அந்த 1 கிராம் தான் ரேவதியில் வாங்கினது. ஸோ இந்த 4 ரிங்கு தான் வந்து இருக்கிறது. இந்த 2 ரிங்கு என் தங்கச்சி இது, 2 ரிங்கு எங்கள் அம்மா அது. அத்தோட அவளோட வந்து டாலர் வந்து போடாமல் வச்சுருந்தா, செயின் ரிப்பேர் ஃபால்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டாலர் வந்து எடுத்துக்க உங்ககிட்ட காட்டலான்னு சொல்லி இதையும் வந்து இந்த பாக்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. அதனால நான் டாலர் எடுத்தேன். இந்த குட்டி டாலரு, என்கிட்டே ஒரு ஹாட் டாலர் இருக்குது, அதை விட இது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஏன்னா அவள் வச்சுருக்கிறது ஒரு சவரன் செயின் தான், அதுக்கு இந்த டாலர் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி வாங்கியிருந்தா. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலெக்ஷன். இந்த மோதிரம்லாம் உங்களுக்கு ரிங்ஸ் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட ரிங் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், ப்ளீஸ் அதுவும் போய் பார்த்துருங்க. அந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, please subscribe பண்ணுங்கள். ஏன் நீங்கள் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நான் அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஏன்னா நான் இந்த வீடியோலாம் எடுக்கிறதுக்காக, ஏன்னா என்கிட்ட இருக்கிற ரிங்கெல்லாம் நான் காமிச்சிட்டேன். ஏன்னா மற்றதெல்லாம் நான் வந்து அடகு வச்சுருக்கேன். இதுக்காண்டி நான் மெனக்கெட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட திட்டு வாங்கி இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எதனா யூஸ்ஃபுல்லாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரேன். ப்ளீஸ் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா டாலர், இது அவளோட டாலர் என்னோட டாலர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த டிஃப்ரென்ஷியேஷனுக்காக இது இங்கே வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ring collection முடிஞ்சிச்சு. Bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம்.